கங்கனபதய நம ஸ்ரீகுருபோ நம செப்டம்பர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஷ்வசு மாதம் சிம்ஹமாசம் ஸ்ராவணம் ஆவணி பதினேழாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூரியாஸ்தமனம் மாலை ஆறு பத்தொன்பது திதி சுக்லபக்ஷ தசமி காலை மூன்று ஐம்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் ஏகாதசி நட்சத்திரம் மூலம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் பூராடம் யோகம் பிரீத்தி மாலை நான்கு முப்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் ஆயுஷ்மான் கரணம் தைதுளை பிற்பகல் மூன்று இருபத்தி மூன்று வரை அதன் பின்னர் கரசை காலை மூன்று ஐம்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் வனசை வாரம் செவ்வாய்க்கிழமை மங்கள வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பத்தொன்பது முதல் ஏழு இருபத்தி ஒன்பது வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு வரை அமிர்த காலம் பிற்பகல் மூன்று ஒன்று முதல் நான்கு நாற்பத்தி நான்கு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதினொன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பன்னிரண்டு முதல் மூன்று ஒன்று வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பத்தொன்பது முதல் ஆறு நாற்பத்தி இரண்டு வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு வரை சூரிய ராசி சூரியன் சிம்மராசியில் சந்திர ராசி முழு தினமும் தனுசு நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை ராகுகாலம் பிற்பகல் மூன்று பன்னிரண்டு முதல் நான்கு நாற்பத்தி மூன்று வரை யமகண்டம் காலை ஒன்பது நான்கு முதல் பத்து முப்பத்தி ஆறு வரை குளிகை பிற்பகல் பன்னிரண்டு எட்டு முதல் ஒன்று நாற்பது வரை வரசூலை வடக்கு பரிகாரம் பால் ಪಾಂಡಿಗೈ ಮತ್ತು ವ್ರದ ಜ್ಯೇಷ್ಠ ಗೌರಿ ವಿಸರ್ಜನ್ ತಿಥೇಷ್ಚಯೋತಿ ವಾರಾತ್ ಆಯುಷ್ಯವರ್ಧನ ನಕ್ಷತ್ರಾತ್ ಹರತೆ ಪಾಪಂ ಯೋಗಾತ್ ರೋಗನಿವಾರಣಂ ಕರಣಾತ್ ಕರನಾತ್ ಕಾರ್ಯಸಿಧಿ திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் குழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் செவ்வாய்க்கிழமை சுபஹோரை காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை குரு ஹோரை மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரோரை இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குருஹோரை சங்கல்பம் மமோ பாத்த சமஸ்துரி கஷ்தீ பரமேஸ்வரப்பீத்தம் ஸ்ரீமாராயண பிரீத்தம்பூர் அதுபிரமணி பராவராஹ்கே ವೈವಸ್ವತಮನ್ವಂತರೆ ಅಷ್ಟಾಶತ ಕಲಿಯುಗೇ ಪ್ರಥಮ ಪದೇ ಜಂಬುದೀಪಾರದವರ್ಷೆ ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಸ್ ವರ್ಧಮನೆ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವವಸೋ ನಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ வர்ஷ த சிம்ம மாசேஷம வாசரௌமர மூலநட்சிரயுத்த அதன் பின்னர் பூர்வஷாட பிரீத்தி நாக அதன் பின்னர் ஆயுஷ்மான் தைத்தளநாம கரணுத்தைய अदन्पिन्नर् गरज एवङ्गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्ट काम्य पाल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः